அனைவருக்கும் வணக்கம். டிகிரி2AGRI அப்படிங்கிற நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் விடிய காலை மணி வந்து அஞ்சரை ம அஞ்சரை மணி அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக இன்னும் சூரியனே வரல, இப்போ தான் உதிக்க தொடங்கிக்கிட்டு இருக்குது. அஞ்சரை மணிக்கு வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. என்ன பண்ணோம்னா, நம்ம குளத்துல உள்ள மீன்களை பிடிக்கலாம். கொஞ்சமாக இப்போலேருந்து நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம்னா தான் பொங்கலுக்கு வந்து நம்ம மீன் குளத்தை காலி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக மீன் குடுக்கு பிடிக்கிறதுக்கு சிக்கு வலையை விட்டேன்.
இப்போ நம்ம விட்ருக்கிறது சிக்கு வலை.
பார்த்திங்கன்னா முதல்ல நமக்கு என்ன மாட்டிருந்துச்சுன்னா ஒரு விரால் மீன் விரால் மீன் சிக்கு வலையில் மாட்டிருந்துச்சு. நம்ம எப்போதும் சிக்கு வலையில் மீன் பிடிச்சோம்னா உடனடியாக அதை காலி பண்ணிடுறோம். சில மீன்கள்லாம் இறந்துடும். இதில் பார்த்திங்கன்னா மொத்தமாக நமக்கு ஒரு பன்னெண்டு கிலோ மீன் மாட்டிருந்தது. பன்னெண்டு கிலோ பன்னெண்டு கிலோ பன்னெண்டு கிலோ மீன்களை வந்து பன்னெண்டு பதிமூணு கிலோ இருந்திருக்கும். அதை வெட்டி அங்கேயே வியாபாரம் பண்ணிட்டோம். எங்கள் ஊரில் வந்து மீன் வந்து இரநூறுவா தான் கிலோ, வெட்டுறதுக்கு இருபது ரூபா. உங்கள் ஊரில் என்ன விலை அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இப்போ மீன் வளர்ப்பு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எட்டு மாதத்தில் ஆறு மாதத்தில் வியாபாரத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. பெரிய சைஸாக விட்டு நம்ம எப்படி சைஸ் விட்டாலும் பெருசாக விட்டால் எட்டு மாதம் ஆகிடுது நமக்கு. சின்னதாக விட்டோம்னா ஒரு வருஷத்தை தாண்டிடுது. காரணம் என்னென்னா நம்ம வந்து பெரிதாக வந்து ரசாயன விவசாயம் பண்ணுறது, ரசாயனத்தை தீவனம் போடுறதில்ல. கா எப்பயாவது மிதவை போடுவோம். அதுவும் ஏன்னா சைஸ் பார்க்குறதுக்காக மிதவை போடுவோம். மிதவை கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா சைஸ் தெரியும். இதெல்லாம் என்ன மீன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதெல்லாம் சிக்கலில் ஃபுல்லாக மீன் மாட்டிக்கிச்சு. ரூஃப் மீன்லாம் நல்லா ருசியாகவும் இருந்துச்சு. ஒரு சில ரூஃப் மீன் சைஸ்லேயும் இருந்தது. ஆனால் மொத்த மீன்களையும் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு கிராம் தான் இருக்கும் அதிகபட்சம் ஒரு ஒரு மீன். ஒரு சில மீன் ஒரு எழுநூறு கிராம் இருந்துச்சு. மற்றபடி அதை தாண்டிலாம் இல்லை, எல்லாமே ஒரு நானூறு கிராம் தான் இருந்தது. பெரிதாக வளர்ச்சி அடையலை இந்த வருஷம் நமக்கு. ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா மூணு மீன் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா முந்நூற்றம்பது கிராம் அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப சிறு சிறிய சிறிய மீனாக தான் இருந்துச்சு. இதுக்கப்புறமும் இது அவ்வளோதான், இதுக்கப்புறம் இது வளர்ச்சி அடையாது. அதனால் இப்போலேருந்தே நம்ம அதை பிடிச்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க ஆரம்பித்தோம். இந்த மரத்துக்கிட்ட ஒரு பாம்பு இருந்துச்சு, அதனால தான் அந்த மீன்லாம் துள்ளி குதிக்குது. நான் ஃபோனை எடுத்துகிட்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த பாம்பை பார்த்துட்டு தான் போனேன். மறுபடியும் வந்து ரெக்கார்ட் பண்ணலான்னு வரப்போ பாம்பு போயிடுச்சு. அந்த மரத்துக்குள்ளாரே இருந்துச்சு, மேலே அந்த கனியில் ஏறிட்டு இருந்தது. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம மீன் குளத்தில் அதிகமாக பிளாங்டான் ஃபார்ம் பண்ணுறதுக்கு சாணி, இந்த மாதிரியான சாணி, கடல புண்ணாக்கு இதை தான் நம்ம பயன்படுத்துகிற முடிய வேறு எதுவும் ரசாயனம் எதுவும் யூரியாலாம் போடுறதில்ல.
ஒரு வழியாக பிடிச்சி கொண்டு வந்து எல்லாத்தையும் வெட்டி கொடுத்துட்டோம். நம்ம இடத்துல வந்து நம்ம மீன் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு ரெகுலராக வாங்குறவங்க எல்லாருமே ஃபோன்லேயே ஆர்டர் பண்ணிட்டாங்க. அதனால் டக்கு டக்குன்னு வெட்டி கொடுத்துட்டோம். அதில் நமக்கு அந்த விரால் மீன் மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோம். ஏன்னா வீட்டில் பிள்ளைங்கள்லாம் சாப்பிடணும். விரால் மீன் வந்து நல்ல ருசியாக இருக்கும், ஒரே எலும்பு தான் இருக்கும். மற்ற மீன்கள் மாதிரி கிடையாது. விரால் மீனுக்கு தண்ணி லைட்டாக தெளிச்சிக்கிட்டு இருந்தாலே போதும், விரால் மீன் எப்போதுமே உயிரோடு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த விரால் மீன்
உயிரோட இல்லை, உயிரோட தான் இருக்கு.
எல்லா மீனையும் வெட்டி நம்ம வந்து வந்தவங்களுக்கு கொடுத்துட்டோம். நம்மளோட வாடிக்கையாளர் அனைவருக்கும் கொடுத்துட்டோம். ஒரு ரொம்ப குறைவாக தான் பிடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நிறையா பேர் கேட்டு போனாங்க, இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டோம். அடுத்த வாரம் பிடிச்சி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக எங்கள் ஊரில் வந்து உயிர் மீன் தான் அதிகமாக வாங்குவாங்க. ஐஸ் மீன்லாம் இங்கே அதிகமாக வியாபாரமும் பண்ண முடியாது, வாங்க மாட்டாங்க. மீன் அவங்களுக்கு உயிரோடு இருக்கணும். இங்கே எப்பயுமே உயிர் மீன் தான் வாங்குவாங்க. உயிர் மீன் தான் இங்கே கிடைக்கும். ஐஸ் மீனும் கிடைக்கும், ஆனால் யாரும் வாங்க மாட்டாங்க. உங்கள் ஊரில் எப்படிப்பட்ட மீன்லாம் வாங்குறீங்க அப்படிங்கிறத, அங்கே என்ன விலை அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் தெரிவிங்க தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
இதில்
அது ஏதோ போட்டு.